கதை தலைப்பு: துள்ளும் முயலின் மாயாஜால இசைப் பயணம். ஒரு பசுமையான மாயாஜாலங்கள் நிறைந்த காட்டில் துள்ளும் முயல் ஒன்று வாழ்ந்து வந்தது. எப்போதும் மகிழ்ச்சியாக துள்ளி துள்ளி ஓடும். அவ்வளவு வேகமாக துள்ளும் என்றால் காட்டுப்பூக்கள் கூட பறந்து செல்வதை பார்த்து அடடா, எங்கே பறக்கிறது என்று கேட்கும். ஒரு நாள் புதிய புற்களை தேடி துள்ளிக் கொண்டிருந்தபோது ஒரு பளபளக்கும் மூங்கில் புதரில் ஒளிர்ந்து கொண்டிருந்த ஒரு விசித்திரமான பொருளைக் கண்டது. அது ஒரு சிறிய மெல்லிய மூங்கில் குழல். அதை பார்த்ததும் கண்களில் வியப்பு மின்னியது. அடடா, இது என்ன புது பொருள் என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தது. ஆர்வத்துடன் அந்த மூங்கில் குழலை தனது சிறிய நகங்களால் மெதுவாக எடுத்தது. அதை ஊதி பார்க்க நினைத்தது. முதல் முறை ஊதியபோது ஃபியூட்ஸா என்று ஒரு விசித்திரமான சத்தம் வந்தது. அருகிலிருந்த கருப்பு பூனை சத்தத்தை கேட்டு, ஐயோ, யார் இந்த அருவருப்பான சத்தத்தை எழுப்புவது என்று காதுகளை மூடிக்கொண்டது. சற்றே கோபமும் எரிச்சலும் அடைந்தது. நான் இசைக்க முயன்றால் கேலி செய்கிறதா என்று நினைத்தது. ஆனால் மனம் தளரவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சித்தது. சில முறை மூச்சு முட்டி கண்கள் சிவந்து ஒரு தட்டு தடுமாற்றத்துடன் ஒரு இனிமையான மெல்லிய ஒலியை எழுப்பியது. அந்த ஒலி காட்டின் அனைத்து பூக்களையும் லேசாக ஆட்டியது. பறவைகள் கூட சில நொடிகள் தங்கள் கீச்சொலியை நிறுத்தி ஒலியை கேட்டன. அந்த ஒலியைக் கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தது. அது மாயாஜால மூங்கில் குழல் என்பதை உணர்ந்தது. ஒரு நாள் காட்டு ஞானி ஆந்தை காட்டின் நடுவில் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டது. இந்த ஆண்டு கானக சங்கமம் நடைபெறுகிறது. அனைத்து விலங்குகளும் தங்களது கலை திறமைகளை வெளிப்படுத்தலாம் என்று கத்தியது. உடனே முடிவு செய்தது, மாயாஜால மூங்கில் குழலுடன் கானக சங்கமத்தில் பங்கேற்க வேண்டும் என்று. கானக சங்கமம் செல்ல நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். ஒரு காலை பொழுதில் தனது மாயாஜால மூங்கில் குழலுடன் பயணத்தை தொடங்கியது. பாதி வழியை கடந்தபோது ஒரு பெரிய பாறையின் அருகே இரண்டு வழிகள் பிரிந்தன. ஒன்று அழகான பூக்கள் நிறைந்த நீண்ட சுற்றிச் செல்லும் பாதை, மற்றொன்று இருண்ட குறுகிய சற்று அச்சுறுத்தும் குகை வழியாக செல்லும் குறுக்கு வழி. இந்த குறுக்கு வழி வழியாகப் போனால் சீக்கிரம் கானக சங்கமத்தை அடைந்துவிடலாம் என்று நினைத்தது. ஆனால் மனதில் ஒரு சின்ன பயம். குறுக்கு வழி ஆபத்தானதாக இருக்கலாமோ என்று யோசித்தது. அப்போது ஞானி ஆந்தை முன்னர் கூறிய அறிவுரை நினைவுக்கு வந்தது. விரைவான பாதை எப்போதும் சிறந்த பாதையாக இருக்காது. ஒரு நிமிடம் தயங்கியது. இருண்ட குகையை பார்த்தபோது வயிற்றில் பட்டாம்பூச்சிகள் பறப்பது போல உணர்ந்தது. வேண்டாம் வேண்டாம், இந்த இருண்ட குகைக்குள் செல்லக்கூடாது என்று முடிவு செய்தது. நீண்ட பாதையை தேர்வு செய்தது. அந்த பாதையில் செல்லும்போது அழகான வண்ணத்துப் பூச்சிகள் மீது பறந்தன. இனிமையான பறவைகளின் இசை காதில் விழுந்தது.
ஒரு மரக்கிளையில் சற்று சண்டை பிடிக்கும் அணிலொன்று முன்னே குதித்து, ஹேய், இவ்வளவு மெதுவாக போகிறாய், வேகமாக போகிறதே பார் என்று கூறிவிட்டு வேகமாக ஒரு நட்டுக்காயை தூக்கிக் கொண்டு ஓடி மறைந்தது. சிரித்துக்கொண்டே தனது பயணத்தை தொடர்ந்தது. ஒரு சிரிக்கும் குரங்கு செல்லும் வழியில் இருந்த ஒரு வாழை மரத்தில் தொங்கிக் கொண்டு தலையில் ஒரு வாழைப்பழத்தோலை வீசிவிட்டு சிரித்தது. குறும்பை ரசித்துவிட்டு கவனமாக நடந்ததால் வழுக்கி விழவில்லை. இறுதியில் கானக சங்கமத்தை அடைந்தது. அங்கே சென்றபோது மற்ற விலங்குகள் ஏற்கனவே தங்கள் திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தன. தனது முறை வந்ததும் மேடைக்குச் சென்றது. தனது மாயாஜால மூங்கில் குழலை எடுத்து மெதுவாக ஊதத் தொடங்கியது. முதலில் மென்மையான காற்று போல ஒலித்தது. பின்னர் மெல்ல மெல்ல அது காற்றின் அனைத்து இனிமையான சத்தங்களையும் பிரதிபலித்தது. மயிலின் அழகிய தோகை விரிக்கும் சத்தம், குயிலின் கானம், நீரின் ஓசை, காற்றின் தாலாட்டு. முழு காடும் ஒரு நிமிடம் மயங்கி நின்றது. அனைத்து விலங்குகளும் கண்களில் பிரமிப்புடன் இசையை கேட்டன. கானகமே மகிழ்ச்சியில் மிதந்தது. மனது நிறைந்து மகிழ்ச்சியில் துள்ளியது. இசையை முடித்ததும் ஞானி ஆந்தை மேடைக்கு வந்து, நீ இசையால் அனைவரையும் மகிழ்வித்தாய், ஆனால் எப்படி சரியான பாதையை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டது. அனைவரையும் பார்த்து புன்னகைத்து, நான் இயற்கையின் வழியை பின்பற்றினேன். குறுக்கு வழியை தவிர்த்து இயற்கையின் அழகை ரசித்து வந்தேன். அந்த இசை என் வழியில் கண்ட இயற்கையின் சத்தங்களே என்று சொன்னது. நீதி, இயற்கையை நீங்கள் கவனித்துக் கொண்டால் அது உங்களை கவனித்துக் கொள்ளும்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.